அனைவருக்கும் இனிமையான வணக்கம். எங்கள் ஊர் சேலம். மாம்பழ சீசன் தொடங்கிடுச்சு. எங்கள் சேலத்தில் தான் ஜாதி மாம்பழம் எல்லாம் நல்லா சூப்பரான மாம்பழம் கிடைக்கும். நிறைய ஊரில் இப்போ எல்லா ஊர்லேயுமே கிடைக்கிது. ஆனால் ரொம்ப ரொம்ப தரமான மாம்பழம் எங்கள் சேலத்தில் மட்டும்தான் கிடைக்கும். நான் சேலத்தில் இருக்கிறது, நானும் மாம்பழ சீசனில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஒரு 20 நாள் ஆகுது ஸ்டார்ட் ஆகி. ஆனால் இப்போ தான் சீசன். இந்த சித்திரையிலேருந்து வைகாசி வரைக்கும் ஒரு 2 மாதம்தான் ரொம்ப நல்ல சீசன். நல்ல ஜாதி மாங்காங்கெல்லாம் வரும். ஒரு 5 மாம்பழம் தான் வந்து சேலத்துக்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் அது தெரியும். நாங்கள் சாப்பிட்டதுனால அந்த விஷயம் நான் சொல்கிறேன். உங்களுக்கும் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நாங்கள் மாம்பழம் அனுப்பி கொடுக்குறோம். உலகம் முழுவதும் போகுது எங்கள் மாம்பழம். அது ரொம்ப பெருமையாக நான் சொல்லிக்கிறேன். சேலம் குண்டு, சேலம் பெங்களூரா, சேலம் மல்கோவா, சேலம் பெங்களூரா, இந்த மாதிரி மாம்பழம்னா சேலம் மண்ணுக்கு அந்த ஒரு தரமான மாம்பழமாக நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு அது தெரியும். கண்டிப்பாக சேலத்துக்கு வந்து நீங்கள் மாம்பழம் வாங்கிக்கோங்க. வர முடியாதவங்க கால் பண்ணிங்கன்னா நாங்கள் அனுப்பி விடுவோம். இந்த பழ வியாபாரம் வந்து எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, என் தம்பிங்க, என் தங்கைங்க எல்லாரும் பண்ணுறாங்க. அதனால் இவ்வளோ டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேவைப்படுறவங்க வாங்கலாம். என்னென்ன மாம்பழம் வேணுமோ, என்னென்ன அளவுகள் வேணுமோ அது எல்லாமே அருமையாக பேக் பண்ணி அனுப்பி கொடுப்போம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். நீங்கள் நான் ஃபோட்டோஸ் மட்டும்தான், மாம்பழங்களோட ஃபோட்டோஸ் கிரேடில் மட்டும் போட்டு அனுப்பியிருக்கேன். வீடியோஸ் எடுக்கலை. நான் டைம் இருக்கக்குள்ளே வீடியோஸும் எடுத்து போடுறேன். நான் ரொம்ப தரமான மாம்பழம் வாங்கி சாப்பிட்ணுன்னு பிரியப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இங்கே மாம்பழங்க எல்லாமே நல்லா விளைஞ்ச மாம்பழம் தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையாக நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். வெளியூர்லெல்லாம் நிறைய மாம்பழம் வெரைட்டி சொல்கிறாங்க, எனக்கு தெரியல. எங்கள் ஊர் மாம்பழம் சாப்பிட்டதுனால நான் அதை சொல்கிறேன். நிறைய வெரைட்டி சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நாங்கள் இந்த மாம்பழமே சாப்பிட்டு வளர்ந்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி நல்ல மாம்பழம் வேணுன்றதுக்காக நான் யூடியூப்பில் இவ்வளோ நாள் இருக்கேன். நான் சேலத்திலே பிறந்து வளர்ந்து எல்லாமே இங்கே தான். அதனால் உங்களுக்கு சொல்லணும்னு ரொம்ப வருஷமாக நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ தான் நினப்பு, இப்போ தான் டைம் கிடச்சிது.
இப்போ தான் டைம் கிடச்சிது, அதனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். நான் ஃபோட்டோஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். நான் வீடியோவை இன்னொரு நாள் அப்லோட் பண்ணுறேன். இந்த சீசனில் வாங்கி சாப்பிட்றது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நாங்கள் இது வந்து இந்த கெமிக்கலு, இந்த ரசாயனம் எல்லாம் மருந்து அடிக்காமல் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் அந்த மாதிரி தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. வாங்கி ரொம்ப நாள் நல்லாவே வச்சுருந்து சாப்பிட்லாம். ஒரு வாரம் கூட நம்ம வச்சுக்கலாம். நல்லபடியாக பேக்கிங்கில் வந்ததுன்னா ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாம் நம்ம. இந்த மாம்பழம் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் சேலத்து மாம்பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். மாம்பழம்னாவே சேலம்தான். அவ்வளோ அருமையான மாம்பழம், ரொம்ப ருசியான மாம்பழங்கள். உங்களுக்கு அதை நான் எப்படி விவரிக்கிறதுன்னு தெரியல. அவ்வளோ ருசியாக இருக்கும் அந்த மாம்பழங்கள். திருப்பி எப்போ அடுத்த சீசன் வரும்னு வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி தரமான மாம்பழங்கள்லாம் வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக அனுப்பி கொடுக்குறோம். எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் பேக்கிங்கில் ரொம்ப அடிப்படாத பேக்கிங்கில் அனுப்பி கொடுப்போம். தேவைப்படுறவங்க எங்களோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் சேலம் வந்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து சேலத்தில் மாம்பழம் வாங்கி அதனுடைய ருசியை நல்ல ஒரு டேஸ்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.